ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து எங்கள் பக்கத்தில் பண்ணாரி அம்மன் கோவில் இருக்குதுங்க. அங்கே போயிருந்தப்போ அங்கே குரங்கு வந்து நிறைய இருந்துச்சு. குட்டி குரங்கு, பெரிய குரங்கு எல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. பாருங்கள் வீடியோவில். பக்கத்தில் போய் எடுக்க முடியல, கடிச்சிருன்னு ஒரு பயம். எப்படி விளையாடுதுன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி குரங்கு நிறைய பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குரங்கு வந்து எப்படின்னு. இங்கே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. கையில் வாங்கினதுமே டக்குன்னு கடிக்கிறதுக்கு வருதுங்க. எள்ளுருண்டை கொடுத்தாங்க. எள்ளுருண்டை கொடுத்ததுமே டக்குன்னு அது குரங்குக்கு போட்டேங்க. இல்லைன்னா வந்து கடிச்சிரும். பாருங்கள், ஜாலியாக உட்காந்துருக்குது. குட்டி குரங்கு நல்லா அப்படியே தாவி எடுத்துகிட்டு போகுதுங்க. நீங்களும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். பாருங்கள், அந்த எள்ளுருண்டை வாங்குற லைனில் லைனாக உட்காந்துருக்குது. கையில் வாங்க வாங்க இது மிரட்டி மிரட்டி பிடிங்கிதுங்க. எப்படி ஒரு விளையாட்டுன்னு பார்த்தீங்களா? பாருங்க, குட்டி குரங்கு அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. மேலே ஏறுது, கீழே ஏறுது. அதோட விளையாட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. நீங்கள் இவ்வளோ குரங்கு ஒரே டைமில் பார்த்துருக்குறீங்களா?